போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். பொந்து எம் உயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தையதம்பதம் எந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் விழியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை அணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேருளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் 29ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஆகஸ்ட் 14 புதன்கிழமை 7ஆம் வளர்பிறை காலை 7 மணி வரை, அனுசம் விண்மீன் காலை 10 மணி வரை.
கோட்புலி நாயனார் குருபூசை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 829வது திருக்குறள். மிகச் செய்து தம் எள்ளுவாரை நகச் செய்து நட்புனில் சாப்புள்ளல் பாற்று. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, திருந்து தேவன்குடி, தலம் 3, திருமுறை 3ஆம் திருமுறை. துளக்கமில்லாதன தூய தோற்றத்தன விளக்கம் ஆக்குவன விரிவிண்டாரும் பொழில் திளைக்கும் தேவன்குடி திசைமுகனோடு மால் அளக்க ஒன்னா வண்ணத்து அடிகள் வேடங்களே. புதன்கிழமை திருவெண்காடு 5ஆம் திருமுறை. ஏன வேடத்தினானும் பிரமனும் தானவ் வேடம் முந்தாழ்ந்தறிகின்றிலா ஞான வேடன் விசையிற்கருள் செய்யும் காண வேடந்தனை தன் வெண்காடடை நெஞ்சே. குலச்சிறை நாயனார், வான்மீகர், கேரண மருதாசல சுவாமிகள், பூசலார் நாயனார், நாதமுனிகள், சங்கரலிங்க சுவாமிகள், உளுந்தூர், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், முதல் ஞானியார், வரவை மௌனானந்த சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திருவொற்றியூர், நீடூர், திருப்புனவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் 7ஆம் திருமுறை. கண்டமும் கருத்திட்ட விரானைக் காணப் பேணும் அவர்க்கு எளியானை தொண்டரைப் பெரிதும் முகப்பானை துன்பமும் துறந்து இன்பு இனியானை பண்டைவல் வினைகள் கெடுப்பானை பாகம் மாமதி ஆனவன் தன்னை கெண்டை வாழை கிளர் உணல் நீடூர் கென்மையால் பணியாவிடலாமே. சிவஞான போதம். அவளவளதி எனும் அவை மூவினமையிந்தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்னனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 49. ஒழித்திடும் பவப்பகை விரைந்து உள்ளமே ஓது மூதுணர்வோர் முன் பழிச்சு பாடலை அரற்கு அவை விடற்கு இளம்பாவையர் உரை போலும் கழித்திடேலுவச்சாரம் என்று இதனை நீ கட்டுரை எனக் கொள்வாய் விழித்து மாறனை எரித்ததே அருள் பெறும் விருப்பினர் விருப்பு ஈதே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. இணையிலா கொங்கில் அருள்நெறி மேற்கொள் சிரவையாதீன மாதவத்தார் துணைவர அன்பர் விரும்பிடாது ஏற்கும் சூழலும் பாங்கும் அது இன்றி அனைவுறாது மாறியதால் மாணிக்க அடிகளா முயர்தவத் உந்தாள் புனையதாய் நாடும் மக்களும் போற்றிட புகழ் சத்வித்யா சங்கம் அது அமைத்தாய் என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகளைப் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் பிறந்த நாளில் இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் விக்னேஷ் பிரியா, இலக்கியவியல் மீனா, வணிகவியல் அபிநயாவின் தோழன், கணிப்பொறித்துறை அனுசியாவின் அண்ணன், எம்காம் தீபிகாவின் தங்கை அனுசியா, பிகாம் சிஏ நல்லதம்பி, பள்ளி 8ஆம் வகுப்பு அனன்யா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓர் உலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகும்.
அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாயனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.